வணக்கம், Chockalingam Palaniappan, director, Prakala Wealth Private Limited. நான் இன்றைக்கி ஆஃபீஸில் இல்லை. ஸோ இன்றைக்கி மார்க்கெட் அப்ட்ரெண்டை பார்த்தேன். June 6, 2025. Market இன்றைக்கி அப்ட்ரெண்டுக்கு மெயின்லி ஃபோர் ரீசன்ஸ், ஒரு நாலஞ்சு ரீசன் சொல்லலாம். மேஜர் ரீசன் வந்து பார்த்திங்கன்னா, இன்னும் ஆர்பிஐனுடைய repo rate cut 50 basis points more than expected பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த 50 பேசிஸ் பாயிண்ட்ஸ் ரேட் கட்னால எக்கானமியில் ஒரு நல்ல அப்ட்ரெண்ட் இருக்கும். ஏன்னா ஹோம் சேல்ஸ் அதிகரிக்கும், வெஹிக்கிள் சேல்ஸ் அதிகரிக்கும், ஹோம் லோன்ஸ் அதிகமாக ஆகும், அதே மாதிரி வெஹிக்கிள் லோன்ஸ் அதிகமாகும். இன் ஜென்ரல் இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் கொஞ்சம் நல்லா இன்னும் லோன் வாங்குவாங்க, கடன் வாங்கி பிஸ்னஸில் போடுவாங்க. So all those positive effects generally. So அதனால் that is one of the major reason. Second reason வந்து பார்த்திங்கன்னா, இன்னும் ஆர்பிஐ வந்து என்பிஎஃப்சிஸ் கொடுக்கக்கூடிய அல்லது கோல்டு லோனுக்கு இன் ஜென்ரலாக ஏற்கனவே எல்டிவி, லோன் டு வேல்யூ ரேஷியோங்கிறது வந்து 75% தான் கொடுக்கலாம்னாங்க. அதாவது தங்கத்தினுடைய மதிப்பில் 75% தான் கொடுக்க முடியும் அப்படின்னு சொன்னாங்க. பட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து 2.5 லட்ச ரூபாய்க்கு கீழே கோல்டு லோன் இருந்தால் அதுக்கு வந்து 85% வரைக்கும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. ஏழை எளிய மக்களுக்கு வந்து இது பெரிய பூஸ்ட்டாக இருக்கும். In addition to that, all NBFCs and other gold ஃபினான்சியர்ஸுக்கு இது வந்து பெரிய ஹெல்ப்பாக இருக்கும். So that is number two. Number three வந்து வீக்கர் டாலர். டாலர் கொஞ்சம் வீக்கன் ஆகிக்கிட்டே இருக்குது, as we all know. So அந்த வீக்கர் டாலர் வந்து மோர் இன்ஃப்ளோஸை எமர்ஜிங் மார்க்கெட்ஸ் லைக் இந்தியாவுக்கு கொண்டு வரும். ஸோ அதனாலையும் மார்க்கெட்டு ஏற வாய்ப்பு இருக்கிறது, ஏறிக்கொண்டிருக்கிறது. நாலாவதாக வந்து பார்த்திங்கன்னா, இன்னும் க்ரூட் ரேட்டு குறைய குறைய இந்தியாவுக்கு நல்லது. கிராஜுவலாக ரொம்ப ஸ்லைட்டாக குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. இப்போ இருக்கிற ரேட்டே நல்ல ரேட்டு தான். ஸோ இது எல்லாமே வந்து இன்னும் இன்னைக்கு மார்க்கெட் அப் ட்ரெண்டுக்கு major reasons. Long term investors, equity mutual fund investors, எஸ்ஐபியில் முதலீடு பண்ணுறவங்க continue to do so. And India is a shining market as always. Long term investors will never go wrong in investing in Indian market. நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.